Welcome to நம்ம வீட்டு Varieties. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெத்தலை வள்ளிக்கிழங்கு மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மட்டன் கிரேவியில் இந்த கிழங்கு போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எலும்பு கறியாக இருக்கும்போது இதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கறியை சேர்த்துக்கலாம். கறி வந்து வேகிற அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், ஒரு தக்காளி, இதை சேர்த்து ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இந்த வெத்தலை வள்ளிக்கிழங்கு பொங்கல் டைமில் ஜனவரி தை மாதத்தில் தான் கிடைக்கும். இது விழுப்புரம், தேனி, ஆண்டிப்பட்டி இந்த சைடில் மட்டும்தான் கிடைக்கும். கிடைச்சிச்சின்னா வாங்கி நம்ம வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம், அஞ்சு கிலோ பத்து கிலோ அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை க்ளீன் பண்ணும்போது கை அரிக்கும். கையில் உப்பு எண்ணெய் ரெண்டு பக்கம் நல்லா தடவிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணுங்கள். ஒவ்வொரு கிழங்கு வந்து அரிக்காது. புது கிழங்கா இருந்தால் அரிக்காது, பழைய கிழங்கா இருந்தால் அரிக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் நாலு விசில் வச்சு எடுத்துருக்கேன். இன்னும் ரெண்டு விசில் வச்சாதான் இது வந்து நல்லா வெந்து வரும் பஞ்சு மாதிரி. இப்போது நான் அந்த கிழங்கை வந்து நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கட் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா வழ வழ வழன்னு இருக்கும். அதனால் ஒரு அஞ்சாறு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த கிழங்கை வந்து மட்டனோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகா பொடி. எங்கள் வீட்டு குழம்பு மிளகா பொடி காரம் கம்மியாக இருக்கனால வெறும் வத்தல் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மட்டன் வேகிறதுக்கு இன்னும் ரெண்டு விசில் தேவைப்படுது. இந்த கிழங்கும் வந்து ரெண்டு விசிலில் நல்லா வெந்துடும். ஒரு சில கிழங்கு எலசாக இருந்துச்சுன்னா ஒரு விசிலே போதும். கொஞ்சம் பெரிய கிழங்கா இருந்துச்சுன்னா ரெண்டு விசில் வைக்கணும். இப்போ இந்த குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா மைய பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு கிழங்கு இது எல்லாம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த கிழங்கு போட்டதுக்கப்புறமா குழம்பு இன்னும் நல்லா திக்காகும். நம்ம தேங்காய் பேஸ்ட்டும் ஊற்றிருக்கோம், அப்பயும் திக்காகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக மட்டன் மசாலா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு கொதிக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை வாசனை, மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்குள்ளே நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நான்வெஜ்க்கெலாம் நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப வாசனையாக இருக்கும். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த தாளிப்பை இந்த குழம்புல சேர்த்துடலாம். குழம்புல சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும் குழம்பு. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலைகள் வந்து இதோட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோன்னா அவ்வளோ சூப்பரான வாசமான டேஸ்ட்டான வெத்தலை வள்ளிக்கிழங்கு மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிழங்கு மட்டனோடு சேர்த்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். இந்த கிழங்கு கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.